ஜார்க்கண்டில் அமைச்சரின் உதவியாளர் வீட்டிலிருந்து கட்டுக்கட்டாக 25 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் இன்னும் பணம் எண்ணும் பணி நிறைவடையவில்லை. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஊரக வளர்ச்சித்துறையினுடைய தலைமை பொறியாளரான வீரேந்திர ராம் என்பவர் மீது சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பான வழக்குல கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்டார். குறிப்பாக பிப்ரவரி மாதம் அவர் கைது செய்யப்பட்டதிலிருந்து அவர் தொடர்புடைய வழக்குகள்ல ஜார்க்கண்ட் மாநிலத்துல வழக்கினுடைய விசாரணையை அமலாக்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் தீவிரப்படுத்தி இருக்கிறது. இதுல அரசினுடைய திட்டங்களை செயல்படுத்துவதில் தொடங்கி பல்வேறு முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் சுமார் 100 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக அவர் மீது குற்றச்சாட்டு என்பது அமலாக்கத்துறையால் முன்வைக்கப்பட்டு இது தொடர்பான விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த வழக்குல ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சி உட்பட பல்வேறு பகுதிகளில் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை திடீர் சோதனை நடத்தினாங்க. இந்த சோதனையை பொறுத்தவரையிலுமே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரான ஆலம் கிரீன் அப்படி என்பவருடைய தனி செயலாளர் சஞ்சீவ் லால் என்பவரிடம் தொடர்புடையக்கூடிய அந்த ஒரு வீட்டுல சோதனை என்பது நடத்தப்பட்டது. அந்த சோதனையில கட்டுக்கட்டாக பல கோடி ரூபாய் என்பது பறிமுதல் அமலாக்கத்துறையினர் செய்திருந்தார்கள். குறிப்பாக எண்ணக்கூடிய அளவில் இயந்திரங்களை வைத்து எண்ணினால் மட்டுமே எவ்வளவு பணம் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைப்பற்றப்படும் என்பதையெல்லாம் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படும் என்று இன்று காலை கூட தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில பணம் எண்ணக்கூடிய இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பணங்களை எண்ணக்கூடிய பணிகள் என்பது கிட்டத்தட்ட 8 மணி நேரங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த பணத்துடைய மொத்த மதிப்பு இப்போது வரை எண்ணி முடிக்கப்படவில்லை. தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் சுமார் 20 கோடி ரூபாய் அளவிற்கு அந்த ஒட்டுமொத்த பணத்தையும் எண்ணி இருப்பதாகவும் இன்னும் கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் அளவிற்கு எண்ணப்படாத பணங்கள் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எண்ணி முடித்ததற்கு பிறகு எவ்வளவு பணம் என்பது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்கான விளக்கங்களை எல்லாம் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படும் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்டுக்கட்டாக பணம் என்பது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த குறிப்பிட்ட இடத்துல ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய காவல்துறை மற்றும் துணை ராணுவ படையினுடைய பாதுகாப்போடு அமலாக்கத்துறை தொடர்ந்து அந்த பணங்களை எண்ணக்கூடிய பணிகள் என்பது மேற்கொண்டு வராங்க. நாடு முழுவதுமே மக்களவை தேர்தல் நடைபெற்று வரக்கூடிய நிலையில காங்கிரஸ் மற்றும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் மாநிலத்துல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அமைச்சர் ஒருவருடைய உதவியாளர் வீட்டில இருந்து பல கோடி ரூபாய் பணங்கள் என்பது கட்டுக்கட்டாக பறிமுதல் செய்திருக்கக்கூடிய விவகாரம் என்பது தேசிய அளவுல சர்ச்சை என்பதை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவகாரங்களை முன்னிலைப்படுத்தி பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோர் எல்லாம் தேர்தல்கள்ல பிரச்சாரங்களை இன்று மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில இந்த கட்டுக்கட்டாக சிக்கியிருக்கக்கூடிய பணங்களை எண்ணக்கூடிய அந்த பணி என்பது இப்போது வரை நிறைவு பெறாமல் இன்னும் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இன்று இரவுக்குள்ள கைப்பற்றப்பட்டிருக்கூடிய மொத்த பணத்தையும் எண்ணி முடிக்கப்பட்டு அது உரிய கருவூலத்திற்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்படும் அப்படின்ற தகவல்களையும் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல்களாக தெரிவித்திருக்காங்க.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.